அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்தில் திருத்தம். பல அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அர்ச்சுனாவுக்கு விதிக்கப்பட்ட தடை, சபாநாயகர் அதிரடி உத்தரவு. 2 மணிக்கு பின்னர் காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கையில் இடம்பெற்ற விபத்துக்கள், நெதர்லாந்து பெண் ஒருவரும் இலங்கை இளைஞனும் உயிரிழப்பு. நாட்டில் பாடசாலை கல்வியை இடைநிறுத்திய 29% மாணவர்கள். இலங்கையில் அறிமுகமாக உள்ள புதிய சமூக வலைதளம். சற்று முன்னர் சரணடைந்தார் தேசபந்து தென்னகோன். அஸ்வெசும நலன்புரி சலுகை கொடுப்பனவு திட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த தகவலை வழங்கியுள்ளார். இதற்கமைய இந்த திட்டம் எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் செயற்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுநீரக நோய் பாதிப்புக்காக உதவி பெறும் நபர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகையை 7,500 ரூபாவிலிருந்து 10,000 ரூபாவாக உயர்த்துதல் மற்றும் முதியவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகையை 3,000 ரூபாவிலிருந்து 5,000 ரூபாவாக உயர்த்துதல் என்பன ஏப்ரல் முதல் செயற்படுத்தப்படும். அத்துடன் மாற்றுத்திறனாளிகள் சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவு வழங்குவது ஏப்ரலுக்கு பிறகு நிறுத்தப்படும் என்றாலும் அந்த கொடுப்பனவுகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகள், சிறுநீரக நோயாளிகள் மற்றும் முதியவர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் மற்றும் கொடுப்பனவுகளுக்கான கட்டணம் செலுத்தும் காலம் டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்படும். அதேவேளை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுநீரக நோயாளிகளிடமிருந்து புதிதாக சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களுக்கான அதிகபட்ச வரம்புக்கு உட்பட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வரை உரிய கொடுப்பனவுகள் செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லங்கா சதோசா நிறுவனத்தினால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஒரு கிலோகிராம் சிவப்பு சீனியின் விலை 8 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 277 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் சிவப்பு பருப்பு 4 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 299 ரூபாவாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரு கிலோகிராம் கோதுமை மா 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 162 ரூபாவாக உள்ளது.
425 கிராம் டின் மீன் 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 490 எனவும், ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 13 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 185 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி ஒரு கிலோ வெள்ளை பட்டாணி 45 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 750 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ கிராம் பெரிய வெங்காயத்தின் விலை 25 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 160 ரூபாவாகவும், ஒரு கிலோ கிராம் வெள்ளை பூண்டின் விலை 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 575 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோ கிராம் கல்லுப்பு 25 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 160 ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை உப்பு 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 575 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 8 அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சனாவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதன் அர்ச்சனாவினால் நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களினால் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் ஜெகத் விக்னரத்ன சபையில் அறிவித்திருந்தார். அதன்படி அவரது வெறுப்பு பேச்சுக்களை ஹன்செட் பதிவுகளில் நீக்குமாறு அவர் இன்று பணிப்புரை விடுத்துள்ளார். நாட்டின் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதற்கமைய வடமேற்கு, சப்ரகமுக, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் மழை வேளையில் அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் அம்பத்தொடை மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கு மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். பெல்வெகர பகுதியில் நேற்று இரவு முச்சக்கர வண்டியொன்று லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் நெதர்லாந்து பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். தம்புள்ளை பகுதியில் இருந்து ஹபரணை நோக்கி சென்ற மோட்டார் வாகனம் ஒன்று கடைக்கு ஒன்றுக்கு முன்னால் நிறுத்துவதற்கு வீதியின் இடது பக்கமாக திரும்ப முற்பட்ட போது வீதியின் அதே திசையில் பயணித்த முச்சக்கர வண்டி அந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் யாரும் காயம் ஏற்படவில்லை என்ற போது அதே திசையில் சென்ற மற்றொரு முச்சக்கர வண்டி முன்னால் நடந்த விபத்தை தவிர்க்க முயன்று திடீரென வீதியின் வலது பக்கமாக திரும்பும்போது எதிர் திசையில் வந்த லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த 2 பெண்கள் உட்பட 4 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் படுகாயமடைந்து தம்புள்ளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 54 வயதுடைய பெண் எனவும் அவர் நெதர்லாந்தைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பில் லொரி சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தம்புள்ளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் கம்பளை கண்டி வீதியின் கிரிந்த பகுதியில் புசல்லாவை திசையில் இருந்து கண்டி நோக்கி சென்ற மோட்டார் வாகனம் ஒன்று சாரதியின் வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதி விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் படுகாயமடைந்த கம்பளை பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞன் கம்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் உள்ள 3.5 மில்லியன் இளம் தலைமுறையினரின் 29% பாடசாலை மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளை இடைநிறுத்தியுள்ளதாக ஆய்வொன்றில் தெரியவந்துள்ளது. இந்த விடயம் 2024 உலகளாவிய பாடசாலைகளை அடிப்படையாக கொண்ட மாணவர் சுகாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் 40 அரசு பாடசாலைகளில் தரம் 8 முதல் 12 வரையான 3843 மாணவர்களை இணைத்து இந்த ஆய்வு நடாத்தப்பட்டுள்ளது. இந்த சுகாதார ஆய்வறிக்கையானது சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக பிரதியமைச்சர் டாக்டர் ஹன்சக ஜெயமுனி தலைமையில் சர்வதேச பிரதிநிதிகளின் பங்கு பெற்றுதலுடன் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய 71 வீதமானோர் பாடசாலைகளுக்கு செல்வதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 29.3% அதிக எண்ணெய் கலந்த உணவை உட்கொள்வதுடன் 40.9 வீதமான மாணவர்கள் நாளாந்தம் அதிக சீனி கலந்த உணவுகளை உட்கொள்வதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் புதிய சமூக வலைதளம் ஒன்றை அறிமுகம் செய்யும் முயற்சியில் அரசாங்கம் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தனுஜா திசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இளைஞர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் வகையில் இந்த சமூக வலைதள செயலியை அறிமுகம் செய்ய உள்ளதாக தனுஜா திசநாயக்க கூறியுள்ளார். அதற்காக ஆயத்தங்கள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் இளைஞர்கள் சமூக வலைதளங்களில் தங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கருத்துக்களையும் முன்வைக்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றில் சரணடைந்துள்ளார். காவல்துறை மா அதிபராக பணியாற்றிய தேசபந்து தென்னகோனுக்கு சொந்தமான ஹொகந்தரவில் உள்ள வீடு சோதனைக்குட்படுத்தப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் நேற்று பிற்பகல் இவ்வாறு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. வீட்டில் இருந்த சில சந்தேகத்திற்குரிய பொருட்கள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேவேளை முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை தேடுவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலும் 4 விசாரணை குழுக்களை நியமித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேசபந்துவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமையினாலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களம் இவ்வாறு விசாரணை குழுக்களை நியமித்தது. இந்நிலையில் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்காக இதுவரை அமைக்கப்பட்டுள்ள காவல்துறை குழுக்களின் எண்ணிக்கை 6ஆக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.